Hello traders, Bhuvaneswaran. நாளைக்கு பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். நான் இப்போது பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்க்குறப்போ பேங்க் நிஃப்டி வந்து ஒரு சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகிற மாதிரி தெரியுது பாருங்கள். ஸோ கிளியராக ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டைம் இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்குது. அதே போல் இது ஒவ்வொரு டைம் இந்த இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸாக நமக்கு ஆக்ட் ஆகுது. சரியா? அப்போது ப்ரைஸ் ஃபால் ஆனுச்சு இல்லை டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்ததாக இந்த ரேஞ்சு, ஓகேவா, இந்த சப்போர்ட் லெவல் எந்த இடத்துக்கிட்ட இருக்கோ இதுகிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ப்ரைஸ் வந்து இந்த சேனலுக்குள்ளே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சரி, இனிமேல் ப்ரைஸ் வந்து மேலே போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து பிரேக் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட்டோட இப்போ ரீசெண்டாக இருக்கிற இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்க அப்படின்னா high low then lower high lower low then lower high, இப்படி lower high lower low formation வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போது மார்க்கெட் வந்து கரண்ட்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்குறப்போ இப்போது இந்த ஸ்விங்க்கு வந்து டவுன் ட்ரெண்டில் வந்துகிட்டு இருக்கு. அப்போ என்ன வைக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னா இன்னொரு ஒரு லோவர் லோ வைக்க சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இந்த லோவை தாண்டி ஒரு லோவர் லோ வைக்க சான்சஸ் இருக்கு. அப்போ எது நமக்கு மேஜர் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதை மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பாயிண்ட் அப்படிங்கிறது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டிலேருந்து forty nine thousand six fifty. சரியா? ஏன்னா இந்த இடத்த பாருங்க, இது ஆல்ரெடி ப்ரைஸ், இந்த ப்ரைஸுக்கு வந்து இது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. தென் ப்ரைஸ் கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறம் சப்போர்ட் எடுத்துட்டு திரும்ப இந்த ரேஞ்சில் வந்தோம்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் மாதிரி தெரியுது பாருங்க. இந்த கேண்டலில் லைட்டாக கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே போயிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் ஒவ்வொரு டைமும் கீழே வரும்போது ஒவ்வொரு டைமும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் எடுத்துட்டு திரும்ப மேலே போகுது. சரியா? இப்போ கர கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இந்த சப்போர்ட் லெவல் கிட்ட இருக்கு. நாளைக்கு மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனிச்சு, பேங்க் நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாவோ இல்லை இதுக்கு கொஞ்சம் மேலே ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் பாருங்க. ஓகேவா? அதாவது இந்த ரேஞ்சுங்கிறது வந்து இந்த கீழே இருக்கு பாருங்க, ஃபைவ் செவன்ட்டி இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வைக்கணும். அப்படி க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால் அப்படிங்கிறது வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. சரி, இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனோட இந்த சப்போர்ட் லெவல் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது நல்லா பிரேக் வச்சுது அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் க்ளோசிங் நல்லா வச்சுதுன்னா இந்த பாயிண்ட் வரைக்கும், அதாவது ஸோ இந்த forty nine thousand four hundred வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கு. சரியா? இது பிரேக் வச்சுது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு விக்கு கூட ஃபார்ம் ஆயிட்டு அதுக்கப்புறம் மேலே போக ட்ரை பண்ணலாம். சரியா? ஆனால் இந்த சேனலுக்குள்ள தான் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகும். சரி, மேலே போகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் மார்க்கெட் வந்து பிரேக் வச்சுது மேலே போகணும், நல்லா இதெல்லாம் தாண்டி மேலே போகணும்னா ஃபஸ்ட்டு இந்த இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த range forty nine thousand nine ஹண்ட்ரட்லேருந்து forty nine thousand nine seventy five இதை தாண்டி க்ளோசிங் அப்படிங்கிறது வைக்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து மேலே போணுச்சு அப்படின்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகி திரும்ப பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு இந்த ட்ரெண்ட் லைனும் சரியா, இந்த சேனலோட ட்ரெண்ட் லைன் மேலே இருக்கு இல்லையா, இதுவும் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதை பிரேக் பண்ணால் கூட ஹரிசாண்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுங்கிறது வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஏன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இந்த லெவலை வந்து தாண்டவே இல்லை. சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்போ மார்க்கெட் திரும்ப இதை பிரேக் பண்ணி புதுசாக ஒரு ஹை வச்சாதான் இந்த கரண்ட்டாக இருக்கிற இந்த டவுன் ட்ரெண்டுங்கிறது வந்து திரும்பி அப் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகும். சரிங்களா? மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சருங்கிறது வந்து அப் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த டவுன் ட்ரெண்டே பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகும். இன்கேஸ் ப்ரைஸ் மேலே போனால் கூட இந்த இடம் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகி திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? சரி, இவ்வளோ தூரம் இது வந்து ரொம்ப லாங்காக இருக்கே, இப்போ கரண்ட் ப்ரைஸை விட இது ரொம்ப தூரமாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ இதுக்கு கீழே இருக்கிற இதுக்கு முன்னாடி சப்போர்ட் எடுத்த இடத்த பாருங்க. அதாவது இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இந்த ரேஞ்சு கிட்ட சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போக ட்ரை பண்ணிருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஓகேவா, இந்த பாயிண்ட் இந்த விக்கை கன்சிடர் பண்ணி பாருங்க. இதை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பிரேக் வச்சதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கீழே வந்திருக்கு. அப்போ இதுக்கிட்ட டச் ஆகணும், மார்க்கெட் இந்த அளவுக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எதை பிரேக் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச், அதாவது forty nine thousand seven eighty. சரியா? இதை வந்து ஒரு ஓரலாக வச்சுக்கோங்க. இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் செவன் எயிட்டிக்கு மேலே நல்லா க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா மேலே போகும். சரியா? ஸோ இந்த லெவலை கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க, eight forty nine thousand eight hundred கூட வச்சுக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட்லேருந்து செவன் எயிட்டி இந்த ரேஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நல்லா க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக அடுத்த கட்டத்துக்கே மார்க்கெட் போகும். இல்லை அப்படின்னா இதை கூட தாண்டாது மார்க்கெட். கிளியரா? ஏன்னா ஒவ்வொரு டைமும் என்ன இருக்குன்னா இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டுங்கிறது வந்து பிரேக் ஆயிருக்கு. அப்போ இனிமேல் இந்த ரேஞ்சு நமக்கு எப்படி ஆக்ட் ஆகும்? ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். ஓகேவா? அப்போ இந்த லெவலுக்கு மேலே க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே போகும், இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். அடுத்ததாக இந்த ரேஞ்ச் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? இல்லை இன்கேஸ் இதை பிரேக் வச்சிருச்சு, இது நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் வச்சிருச்சு நாளைக்கு மார்க்கெட் அப்படின்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆல்ரெடி நமக்கு ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். அதாவது எங்கே நமக்கு ஸ்டார்ட் ஆனிச்சோ அதுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு முடிஞ்சது, பெரிய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இல்லை. அதுக்கு முதல் நாள் அதாவது ஏழாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூவ்மெண்ட்டுங்கிறது வந்து மார்க்கெட் கொடுத்துச்சு கொஞ்சம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சைட்வேஸ்லேயே ரெண்டு நாளாக முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு சைடு வந்து அக்ரெசிவாக ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரேடிங் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சரி, நம்ம வீக்லி சிபிஆர் அதில் வந்து இப்போ பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீக்லி சிபிஆரை வச்சு பார்க்குறப்போ வீக்லி சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட்டுங்கிறது வந்து நம்ம அந்த ட்ரா பண்ணியிருந்தோம் இல்லையா support forty nine thousand four hundred அதுக்கிட்டே இருக்கு. ஓகேவா? ஸோ நமக்கு சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் இந்த இடத்துக்கிட்ட இருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம இதை ட்ரா பண்ணியிருந்தோம். சரியா? அப்போது மோஸ்ட்லி இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இந்த பிவோட் பாயிண்ட், அதாவது சென்ட்ரல் சிபிஆரோட பிவோட் பாயிண்ட் வரைக்கும் வரும். அதாவது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். சரியா? அப்போ இதை கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மார்க்கெட் வந்து இதில் சப்போர்ட் எடுக்கணும். ரெண்டாவது இந்த ட்ரெண்ட் லைனும் நமக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஆனால் இதை நல்லா பிரேக் வச்சிருச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே ஏறினது இங்கே ஒவ்வொரு டைமும் ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு நல்லா மேலே போயிருக்கு. சரியா? அப்போது இங்கே பிரேக் வச்சது மார்க்கெட்டு நல்லா அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் கிட்ட தான் வந்து நிற்கும். சரியா?
ஸோ இந்த மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பும் இருக்குது. நாளைக்கு சிபிஆருங்கிறது வந்து கிட்டத்தட்ட நேராக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது டெய்லி சிபிஆர், ஓகேவா? ஏன்னா ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்வேஸ் மார்க்கெட் தான் ஃபுல்லாக. அதனால நாளைக்கு டெய்லி சிபிஆருங்கிறது வந்து நேரோவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரைஸோட மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு சைடு நல்லாவே இருக்கும். ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம நிஃப்டி பற்றி பார்க்கலாம். ஸோ தமிழில் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு ட்ரேடிங் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நடக்குது, சென்னையில் நடக்க போகுது. ஆல்ரெடி நம்ம சேனலில் இதை பற்றி போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டு ஸ்ட்ராட்டஜி ஸ்பீக்கர்ஸ் வந்து வர போகிறாங்க. அவங்களோட டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி சொல்ல போகிறாங்க. அதே போல் ஒரு டுவெல் பேனலிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து வராங்க. ஸோ அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பது மென்டாஸ் வந்து கலந்துக்க போகிறாங்க. நானும் அதில் வந்து கலந்துக்க போகிறேன். ஸோ இந்த கான்ஃபரன்ஸில் நீங்கள் கலந்துக்கிறது மூலியமாக உங்களுக்கு ஒன்று ஒரு ட்ரேடிங் கம்யூனிட்டி அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக பில்ட் பண்ணிக்க முடியும். எவ்வளோ பேர் நம்மள மாதிரி தமிழ்நாட்டில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ அவங்க எந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறாங்க, நம்ம எந்த மாதிரி ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிக்கெட்ஸும் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டிக்கெட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக போய் பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி இருக்கும். இதுவே நமக்குன்னு ஒரு லிங்க் இருக்குது, நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஃபீ கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்களும் இதில் கலந்துங்க, நம்ம நேரில் அங்கே மீட் பண்ணலாம். இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நிஃப்டியோட ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியும் நமக்கு ஒரு டவுன் சைடு மூவ்மெண்ட்டுக்கு வரத்துக்கான சான்சஸ் தான் நமக்கு தெரியுது. அதாவது இந்த இடத்த பாருங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பாருங்களேன், இது வந்து ஒரு நல்ல பிரேக் அவுட் மாதிரி தான் இருந்திருக்கு. ஆக்சுவலாக மார்க்கெட்டில் பாருங்க, இது வந்து ரெசிஸ்டன்ஸு, இங்கே ரெசிஸ்டன்ஸு. ஸோ இன்னைக்கு என்ன இருக்குன்னா இது வந்து ஒரு நல்ல பிரேக் அவுட் கொடுத்த மாதிரி பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. பிரேக் அவுட் இங்கே கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதையும் நல்லா பிரேக் பண்ணி க்ளோசிங் வச்சிருக்கு பாருங்க. இந்த ரெசிஸ்டன்ஸையும் நல்லா பிரேக் பண்ணி க்ளோசிங் வச்சுட்டு மார்க்கெட் வந்து ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு வந்து தயாரான மாதிரியான ஒரு ஃபேக் பிரேக் அவுட் காமிச்சிட்டு, ஓகேவா? ஃபேக் பிரேக் அவுட் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் ப்ரைஸ் கீழே வரவும் எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா திரும்ப இது ரீடெஸ்ட்டுக்காக வருது. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே போகிறப்போ திரும்ப நமக்கு இந்த ரேஞ்சுங்கிறது வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுமா, அப்போது ரீடெஸ்ட்டுக்காக வருதுன்னு எல்லாரும் நினச்சிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு hammer candle, green colour candle வந்து ஃபார்ம் ஆயிருக்கா. அப்போ அந்த இடத்துல எல்லாருமே பார்த்தீங்கன்னா பை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய செல்லிங் கேண்டில் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஏன்னா எல்லா ஸ்டாப் லாஸும் இங்கே வந்து நமக்கு ஹிட் ஆயிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்திருக்கு பாருங்க, ப்ரைஸ் கீழே ட்ராப் ஆனது இந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகி இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் ஆயிருக்கு. ஸோ இந்த லைன் நான் ட்ரா பண்ணுற பாருங்க, இந்த ரேஞ்சை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது இங்கே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸு, இதை ஒன்ஸ் பிரேக் பண்ணதுக்கப்புறம் ப்ரைஸுக்கு இந்த லெவல் அப்படிங்கிறது வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே என்ன நினச்சிப்பாங்க, இது வந்து ஒரு நல்ல சப்போர்ட் லெவல் நினச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த கேண்டில் இங்கே கீழே வந்தப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விக்கு ஃபார்ம் ஆகியும் இதை பிரேக் பண்ண முடியல, திரும்ப சப்போர்ட் எடுத்திருக்கு. அப்போ எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மார்க்கெட் வந்து அப்சைடு தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வியூ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாங் சைடாக இருக்கும். சரிங்களா?
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் ஆகிறப்போ இங்கே எல்லாரோட ஸ்டாப் லாஸும் வந்து ஹிட் ஆயிருக்கும். இவ்வளோ பெரிய ஃபால் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு. சரியா? அப்போது நாளைக்கு வந்து மார்க்கெட் அப்சைடில் மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த ரேஞ்சு, அதாவது twenty three thousand three three hundred இந்த ரேஞ்சை தாண்டி பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வைக்கணும். அப்போது twenty three thousand three hundred அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலோ இல்லை இந்த twenty three thousand three hundred கிட்ட ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஸோ இதுக்கு மேலே க்ளோசிங் வச்சா மட்டும் ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே போகும். இல்லை இதுக்கு மேலே க்ளோசிங் வைக்க முடியல ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, twenty three thousand two thirty. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒவ்வொரு டைமும் இங்கே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்திருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுத்துச்சு. அப்போது நாளைக்கு மார்க்கெட் வந்து இதை நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணுச்சுன்னா ஒரு ஃபர்தராக ஒரு நல்ல ஃபால் வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதுக்கான அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த twenty three thousand two thirty வந்து பிரேக் ஆனிச்சு அப்படின்னா அடுத்தது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும், அதாவது twenty three thousand one fifty. இல்லைனா இதை வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கிட்ட சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்குது, ஒன் செவன்ட்டி எயிட் இல்லை ஒன் எயிட்டி. ஆனால் அதோட விக்கு கூட இவ்வளோ தூரம் ஃபார்ம் ஆகலாம். அப்போது இந்த range twenty three thousand one fifty. So இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அடுத்த சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. கிளியரா? ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது வந்து ஆல்ரெடி இந்த சப்போர்ட் எடுத்த பாயிண்ட், இது பிரேக் ஆனிச்சுன்னா அடுத்ததாக twenty three thousand one fifty வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த சப்போர்ட் எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போது நமக்கு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சிருச்சு, சப்போர்ட்டையும் நம்ம வந்து சொல்லிட்டோம். சரியா? இதை பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நம்ம அடுத்ததாக வீக்லி சிபிஆர் வந்து பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீக்லி சிபிஆர் வச்சு பார்க்குறப்போ சிபிஆருக்கு மேலே தான் வந்து ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஆனால் சிபிஆருக்கு ரொம்ப மேலே இருக்குது. சரிங்களா? ஸோ சிபிஆரை டச் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப தூரம், அதாவது twen twenty two thousand nine sixty கிட்ட இருக்குது சிபிஆர். சரிங்களா? அவ்வளோ தூரம் ஃபால் ஆகுமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஆனால் ஒன்ஸ் இந்த இடத்த பாருங்கள். ஆக்சுவலாக இதை வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வைக்கிறப்ப இன்னும் நமக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த இதை பாருங்களேன் கொஞ்சம். ஆக்சுவலாக என்ன இருக்குது, ப்ரைஸ் வந்து நல்லா மேலே போயிட்டு அகைன் ஒரு ஃபாலு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மேலே போயிருக்கு. ஆனால் இதை வந்து பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்க முடியல. ஓகேவா? இது வரைக்கும் தான் போயிருக்கு. அப்போது நம்ம இதில் இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா மார்க்கெட் வந்து இதுக்கு கீழே, அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ தேர்ட்டிக்கு கீழே ஒன் ஹவர் கேண்டில் வந்து க்ளோசிங் வச்சிருச்சுன்னா, சரியா? கிளியரா? இந்த ரேஞ்ச் இது வந்து நெக்லைன் மாதிரி. ஓகேவா? நெக்லைன் இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த நெக்லைனுக்கு கீழே ஒன் ஹவர் கேண்டில் வந்து நல்லா க்ளோசிங் வச்சிருச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? ஸோ அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுதுன்னு சொல்லிட்டு அக்ரெசிவாக ட்ரேட் பண்ணாதீங்க. சரியா? ஏன்னா ப்ரீமியமை பிடிக்க போகிறோம். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஃபால் ஆகும்போது புட் ஆப்ஷனோட ப்ரீமியம்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக ரைஸ் ஆகிட்டு இருக்கும். அப்போது நீங்கள் என்ட்ரி மார்க்கெட் ஆர்டரில் கொடுக்கும்போது என்ன ஆகும், ஹை ப்ரீமியமில் போய் நீங்கள் என்ட்ரி எடுத்துற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சால்டேட் ஆனாலோ இல்லை கொஞ்சம் ரெக்கவர் ஆக ட்ரை பண்ணாலும் என்ன ஆகும்னா ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் குறைஞ்சிரும். சரியா? அப்போ லாஸை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி புல் பேக் ட்ரேடிங்கை வந்து இங்கே யூஸ் பண்ணிப்பாங்க. மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணி கீழே இறங்குனா கூட திரும்ப எங்கே வந்து புல் பேக் எடுத்துட்டு அப்புறம் கீழே இறங்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.